பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு அற்புதமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஒருத்தருடைய இறப்பு சான்றிதழ் தொடர்பான அந்த உத்தரவு தான். பொதுவாகவே ஒரு மனிதன் பிறந்தாலும் சரி இறந்தாலும் சரி பிறப்பு இறப்பு பதிவு பண்ணப்பட வேண்டியது கட்டாய சட்டமாக இருக்கிறது. அதை தாண்டி அதில் ஏற்படக்கூடிய சில சில குளறுபடிகள் சம்பந்தமான வழக்குகளும் விசாரணைக்கு நீதிமன்றங்களுக்கு வருகின்றன. அப்படி ஒரு வழக்கு தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு இறப்பு சான்றிதழ் தொடர்பாக. அதில் என்ன நடந்துச்சு, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறப்பு இறப்புகளை பதிவு செய்யும் நடைமுறை தற்போது இருந்தாலும் கூட சான்றிதழ்களை கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் என்ற உத்தரவை மத்திய அரசு ஏற்கனவே பிறப்பித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பு ஏற்பட்ட மரணத்தை பதிவு செய்ய முடியாது என நிராகரித்த ஆர்டிஓவின் உத்தரவை ரத்து செய்துள்ளது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. பிறப்பு இறப்பு நிகழ்வுகளை அவை நடந்ததுமே பதிவு செய்ய வேண்டும் என்பது அரசின் சட்டமாக உள்ளது. இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. குழந்தைகளை பள்ளிக்கூடங்களில் சேர்க்க, வாக்காளர் அடையாள அட்டையில் பெயர் சேர்க்க, மத்திய மாநில அரசு பணிகளில் சேர, திருமணத்தை பதிவு செய்ய, டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் பாஸ்போர்ட் வாங்க மற்றும் இதுபோன்ற அனைத்து பணிகளுக்கும் பிறப்பு சான்றிதழை கட்டாயமாக்குவதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவு எடுத்திருக்கிறது. பிறப்பு மற்றும் இறப்பு நடந்துள்ள 21 நாட்களுக்குள்ள பதிவு செய்தால் கட்டணம் கிடையாது. 22வது நாள் முதல் 30 நாட்களுக்குள் பதிவு செய்வதற்கு தாமத கட்டணம் 100 வசூலிக்கப்படும். 30 நாட்களுக்கு மேல் ஒரு வருடத்திற்குள் பதிவு செய்வதற்கு 200 ரூபாய் வசூலிக்கப்படும். ஓராண்டுக்கு மேல் பதிவாவதற்கு ரூபாய் 500 கட்டணமாக நிர்ணயிக்கப்படுகிறது. இதே போன்ற பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கான கட்டணமும் ரூபாய் 200 ஆகவும் கூடுதல் நகலுக்கு தலா 200 ஆகவும் கட்டணம் விதிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் வழக்கு ஒன்றில் பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பு ஏற்பட்ட மரணத்தை பதிவு செய்ய முடியாது என நிராகரித்த ஆர்டிஓவின் உத்தரவை ரத்து செய்துள்ளது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இது என்ன வழக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கீழக்கோட்டையை சேர்ந்தவர் அர்ஜுனன். இவர் தாக்கல் செய்திருந்த மனுவில், அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து கடந்த 2005ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றேன். என்னுடைய அப்பா ராமசாமி 1961 இறந்தார். அவருக்கு நான் உட்பட 6 பேர் சட்டப்பூர்வமான வாரிசுகள். தந்தையின் மரணத்தின் போது நான் சிறுவனாக இருந்ததால் இறப்புச் சான்றிதழை உரிய நேரத்தில் பெற முடியவில்லை. எங்கள் குடும்பத்தினர் ஒரு கோயிலை நிறுவினார்கள். அந்த கோயிலுக்கு வருவாய்த்துறை ஆவணங்கள் மூதாதையரின் பெயர்களில் உள்ளன. வருவாய்த்துறை ஆவணங்கள் மாற்றம் செய்வதற்கு எனது தந்தையின் இறப்பு சான்றிதழ் பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
சான்றிதழ் கோரி தேவகோட்டை ஆர்டிஓவுடன் 2019ஆம் ஆண்டு நான் விண்ணப்பித்தேன். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் கொண்டு வருவதற்கு முன் தந்தை இறந்ததால் அதை பதிவு செய்வதற்கான சாத்தியக்கூறு இல்லை என கூறி நிராகரிக்கப்பட்டது. அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு விதிகள் 2000இன் படி இறப்புச் சான்று வழங்க கலெக்டர் ஆர்டிஓவிற்கு உத்தரவிட வேண்டும் என்று தன்னுடைய மனுவில் அவர் கேட்டிருந்தார். இந்த மனுவை வி. லட்சுமி நாராயணன் விசாரித்தார். அப்போது மனுதாரர் தரப்பில் வாதிடும்போது சட்டம் வருவதற்கு முன்பு இறந்த ஒருவருக்கு சட்டப்படி சான்றிதழ் வழங்க எந்த தடையும் இல்லை என்றனர். பிறகு அரசு தரப்பில் வாதிடும்போது இந்த சட்டம் தமிழகத்தில் 1970 ஏப்ரல் 1 நடைமுறைக்கு வந்தது. சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு ஏற்பட்ட மரணத்தை பதிவு செய்ய முடியாது என்றனர். ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி, காலனித்துவ ஆட்சிக்கு முன்பு பிறப்பு இறப்புகளை பதிவு செய்வதற்கான ஏற்பாடு ஏதும் இல்லை. காலனித்துவவாதிகளால் பிறப்பு இறப்பு தன்னார்வ அடிப்படையில் பதிவு செய்வதற்கு ஒரு சிவில் பதிவு முறை கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து 1886இல் பிறப்பு இறப்பு மற்றும் திருமண பதிவு சட்டமாக்கப்பட்டது. இது 1888 அக்டோபர் 1இல் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டமும் பிறப்பு இறப்புகளை பதிவு செய்வதை கட்டாயமாக்கவில்லை. இதன் நோக்கம் எந்த ஒரு குறிப்பிட்ட சட்டத்திற்கும் உட்படாத கிராமப்புறங்களில் பிறப்பு இறப்புகளை பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை உருவாக்குவதாகும். இறப்பு குறித்து பதிவாளருக்கு தெரிவிக்காவிடில் தண்டனைக்குரிய குற்றமாக அறிவித்திருந்தாலும் அது அரிதாகவே பின்பற்றப்பட்டது. பிறகு இந்தியா நாடு முழுவதும் நிலவிய பல்வேறு சட்டங்களை கருத்தில் கொண்டு மத்திய அரசு 1969 பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் கொண்டு வந்தது. ஒருவரின் இறப்பு குறித்து பதிவாளரிடம் தெரிவிப்பது, அனைத்து விவரங்களையும் வழங்குவது தற்போது கட்டாயமாகிவிட்டது. இந்த சட்டப்பிரிவின்படி 1886 சட்டம் ரத்து செய்யப்பட்டது. ஒரு வீட்டில் மரணம் ஏற்பட்டால் அந்த வீட்டின் தலைவரே பதிவாளரிடம் தகவல் அளிக்க அங்கீகரிக்கப்படுகிறார். அவர் இல்லாத நிலையில் அந்த காலகட்டத்தில் அங்கு வசிக்கும் மூத்த நபர் தகவல் தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாடு பிறப்பு இறப்பு பதிவு விதிகள் 2000இன் படி எந்த ஒரு பிறப்பு அல்லது இறப்பு அது நடந்த ஒரு வருடத்திற்குள் பதிவு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ஆர்டிஓ பதவிக்கு குறையாத நிர்வாக நீதிபதி உத்தரவின் மூலம் ரூபாய் 500 தாமத கட்டணம் செலுத்தி பதிவு செய்ய வேண்டும். இந்த மனுதாரர் 1947இல் பிறந்தார். அவரது தந்தை இறந்த 1961இல் மனுதாரர் 14 வயது சிறுவனாக இருந்திருப்பார். மூத்த சகோதரர் தந்தையின் மரணத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக அவர் செய்யவில்லை. மனுதாரர் ஆசிரியராக பணிபுரிந்ததால் தந்தையின் மரணத்தை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ஓய்வு பெற்ற பிறகு வருவாய் பதிவேடுகளை மாற்றியமைக்க வேண்டியிருந்ததால் இறப்பு சான்றிதழின் அவசியம் எழுந்திருக்கிறது. உடனடியாக அவர் மனு செய்திருக்கிறார். அது 6 ஆண்டுகளாகி அதிகாரிகள் நிலுவையில் இருந்திருக்கிறது. பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் கொண்டு வருவதற்கு முன் ஏற்பட்ட மரணத்தை பதிவு செய்ய முடியாது என கூறி நிராகரித்த உத்தரவை ரத்து செய்யப்படுகிறது. தாமத கட்டணமாக ரூபாய் 500 மனுதாரர் செலுத்த வேண்டும். ஆர்டிஓ விசாரித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த வழக்கு ரொம்ப அற்புதமான வழக்குங்க.
1961ல் இறந்தவருக்கு இறப்பு சான்றிதழ் வந்து கட்டாயம் சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் 1969ல் வந்ததுனால இது பதியப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ நிராகரிச்சிருக்காரு, தேவகோட்டை ஆர்டிஓ. ஸோ அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இந்த வழக்கின் அடிப்படையில் நீதிபதி உத்தரவு அற்புதமான உத்தரவு. யாராவது உங்களுக்கு இறப்பு சான்றிதழ் இப்படி கேட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த தீர்ப்பை நீங்கள் மேற்கோள் காட்டி ஆர்டிஓட்ட நீங்கள் விளக்கம் அளித்து நீங்கள் பிறப்பு இறப்பு சட்டம் வருவதற்கு முன்னாடி இறப்பு சான்றிதழ் தேவைப்படுதுன்னா நீங்கள் இது போன்ற நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு நம்மளுக்கு உணர்த்துது. இந்த தீர்ப்போட நகல் உங்களுக்கு வேணுமா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கொள்ளுங்க. இதை மற்ற உறவுகளுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்படி கடத்துங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.